வணக்கம், நான் உங்கள் irumathi panthalaraja. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா காரைக்குடி பக்கத்தில் இருக்க தலக்காவூர். தலக்காவூரில் என்னடா காட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கு அப்படின்னா, இது வந்து சரத்குமாரோட, நடிகர் சரத்குமார் சுப்ரீம் ஸ்டார் சொல்கிறோம்ல, அவரோட பூர்வீக ஊர். இங்கே வந்து விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது, இந்த காட்டுக்குள்ளே அவர் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. அப்படி என்னடா சம்பவம் பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்குறீங்களா? அதை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். என்ன எல்லாமே என்ன சப்பாத்தி இல்லையா இது?
ஆமா,
என்ன இத்தா தண்டி இத்தா தண்டியா இருக்கு?
இதே இத்த தண்டில இருக்குன்னா அவர் செஞ்ச சம்பவம் எத்த தண்டில இருக்கும்?
அதானே. ஐயோ, அவர் செஞ்ச சம்பவத்தை காட்டுறேன்னு சொல்லி நம்ம சம்பவம் ஆயிடக்கூடாது. வாங்க பார்த்து. அத்தாடி இதுக்குள்ளையா?
அதுக்குள்ளதான்
இதுக்குள்ள எங்கிட்ட இந்த வழியில போலாம்ல?
இப்படி போகக்கூடாது, இப்படிதான் போகணும்.
அது தண்ணி வந்தாதானங்க, நான் எகிரி குதிச்சாவது நான் தண்ணியில நீந்திக்கிட்டாவது போயிரு.
இல்லைங்க, செல்லும் வழி நேரா தான் இருக்கணும். செல்லும் வழி எங்கும் பள்ளம் வரலாம்.
உள்ள பாம்பு வந்து போட்டுச்சுன்னா செவலை தாவுடா தாவு அப்படின்ற ரேஞ்சுக்கு தாவியாவது நான் தண்ணி போயிடுறேன். எனக்கு வழி இல்லை. அப்பா விட்டுட்டு போயிட்டியா? வாங்க. குரங்கெல்லாம் கத்துது பாருங்க. அங்க பாருங்க, ஒரு குரங்கு நம்மளுக்கு வந்து சிக்னல் கொடுக்குது, தேவையில்லாம நீ உள்ள வரடா அப்படின்ற மாதிரி இருக்கு எனக்கு என்னமோ. பேசாம அவர் செஞ்ச சம்பவத்தை நம்ம வந்து வேற மாதிரி பார்த்துக்குவோம்,
வாங்க போவோம். நான் சொல்றீங்களுக்கு அவர் செஞ்ச சம்பவத்தை பாக்குறதுக்கு பதிலா சூர்யாவுடைய கங்குவா கூட பாத்துக்கலாம்.
போயிடுவோமா?
வாங்க.
கங்குவா பார்த்துருவோமா? வாங்க. சகுனமே சரியில்லையப்பா. அத்தாடி, என்ன ஒரு சம்பவம் சம்பவம் சம்பவம்னு சொல்லிட்டு வந்துட்டோன்னே. ஏய் பார்த்துட்டேன்பா, பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். இந்தா தெரியுதா?
காணா தெரியலையே, எனக்கு தெரியுது.
தெரியுதா? கேமராவில் தெரியாதுன்னு நினைக்கிறேன். பக்கத்தில் போவோம். யா வந்துட்டோம். கடைசியாக நம்ம, ஐயோ கடைசி பயந்துட்டேன். கடைசியாக நம்ம சரத்குமார் சம்பவம் செஞ்ச இடத்துக்கு வந்துட்டோம். உங்களுக்காக உங்கள் irumathi panthalaraja. அப்படி என்னடா சம்பவம்ன்றீங்களா? வாங்க சம்பவத்தை பார்ப்போம்.
அதான் இப்போ நம்ம பார்க்குறது தான் நம்ம சம்பவம் சம்பவம்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தோம்ல, அது இந்த இடம்தான். அதாவது இது வந்து சரத்குமார் அவர்களோட வீட்டில் வளர்ந்த ஒரு காளை, ஜல்லிக்கட்டு காளை. அந்த காளை இறந்ததும் அந்த காளைக்கு வந்து மதிப்பு கொடுக்குற வகையில் நம்ம பொதுவாகவே நம்ம தமிழர்களுக்கு வந்து உள்ள பழக்கம் என்னென்னா, தன் வீட்டில் வளர்க்குற காளை வந்து தன் குடும்பத்தில் ஒருத்தராக நினச்சி தான் வளர்ப்பாங்க. அப்படி வளர்ந்த ஒரு காளை, மூச்சு வாங்குது, அப்படி நடந்த ஒரு காளை ஆச்சு, அப்படி வளர்ந்த ஒரு காளையை இங்கே வந்து புதைச்சி அதுக்கு வந்து ஒரு கோயில் மாதிரி கட்டியிருக்காங்க. நம்ம ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று பார்த்தோம் இங்கே. அந்த கோயிலில் என்ன மரியாதை சாமி கும்பிட்றாருல வந்து அதே மாதிரி இங்கே வந்தாலும் நடிகர் சரத்குமார் வந்து இங்கேயும் வந்து சாமி கும்பிடுவார் அப்படின்றது வந்து இந்த பகுதி மக்களோட ஒரு சொல்கிறாங்க, எல்லாருமே சொல்கிறாங்க. அதாவது தன்னோட வீட்டில் வளர்ந்த காளைக்கு மதிப்பு கொடுத்து அதை தெய்வமாக வணங்குற ஒரு மனிதர். உண்மையிலே அது வந்து ஒரு பாராட்டப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இதுதான் நம்ம சொன்ன அந்த சம்பவம். அதாவது தன் வீட்டில் வளர்ந்த காளைக்கு ஒரு கோயில் கட்டியிருக்காரு. ஓகே, வந்துட்டான், மறுபடியும் நம்ம திரும்பி போகணும். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.